வன்னிய ராம் ராமேஸ்வரன் எங்க ஸ்கோரரு? அங்க வந்து வன்னிய வன்னியா இருக்கீங்களா? யார் இருக்கா ஸ்கோரருக்கு? சாமுவேலு வன்னிய ஸ்கோரர் அங்க போங்க. ஸ்கோரர் நம்ம இருக்க யாராவது அபிஷேக் தான் இருக்கணும். தேர்ட் ஐடியா கொஞ்சம் பக்கத்துல பாத்துக்கோங்க. போங்க சார் ராமேஸ்வரன் அங்க போங்க, கை கொடுக்குற அங்க போங்க, அம்பேர் அங்க போங்க. முரளி அங்க போங்க, வன்னியா அங்க போங்க. நீங்க தேர்ட் ரைடே பாத்துக்கணும் பக்கத்துலயே ஸ்கோரரா இருக்கிறவங்க. கொஞ்சம் அம்பையர்லாம் கொஞ்சம் ஒரு நாலு மேட்ச் கொஞ்சம் டைட்டா இருக்கும்பா. எல்லாம் உள்ள வந்துருங்க. கார்த்தி எல்லாம் உள்ள வந்துருங்க. மேக்சிமம் நீங்க ஒரு பார்வை பார்த்துக்கோங்க, ஸ்கோரர் பிரச்சனை வந்துடக்கூடாது.
ஆமா, கடைசி முடிய போற நேரம் லைன் அம்பையர்ஸ் அம்பையர்ஸ் எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்க. தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற விளையாட்டை தொடர்ந்து களம் ஒன்னில் களமாடக்கூடிய காலிறுதி போட்டிக்கு களமாடக்கூடிய அணிகள் தங்க ராதாகிருஷ்ணன் என்ற கொசவன் மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஆசை மம்சாபுரம். இரு அணிகளும் மைதானத்திற்கு பக்கத்தில் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து களம் இரண்டில் காலிறுதி தகுதிக்கு களமாட வேண்டிய அணி கே எஸ் சி ஏ கிருஷ்ணாபுரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய சிவந்தி பி கிருஷ்ணாபுரம் தானா? சிவந்தி பி கிருஷ்ணாபுரம். இது நான்கு அணிகளும் மைதானத்துக்கு பக்கத்துல இருந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. வெளியில எங்கேயும் மைதானத்தை விட்டு வெளியில எங்கேயும் தூரமா தயவு செஞ்சு போயிட வேண்டாம். மைதானத்துக்கு பக்கத்திலே இருங்க. நேரம் ரொம்ப குறைவா இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணுங்க சார், நடுவர்கள் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
கொஞ்சம் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நான்கு அணிகளும் காலிறுதிக்கு தகுதி பெற்ற நான்கு அணிகளும் மைதானத்துக்கு பக்கத்திலேயே பிராக்டிஸ் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
களம் எண் ஒன்றில் நடுவர்கள் அகில இந்திய நடுவர் திரு செல்வம் அவர்களும் திரு கரிகாலன் அவர்களும், களம் எண் இரண்டில் சாமுவேல் முரளி. அனைத்து நடுவர்களுமே தலை சிறந்த நடுவர்கள். இந்த இந்த நடுவர் குழுவை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் நடுவர் குழு கன்வீனர் திரு ஆறுமுகசாமி சார் அவர்களையும் இந்த நல்ல நேரத்திலே பாராட்டுவதில் பெருமை அடைகின்றோம். போட்டிகள் அனைத்தும் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
நார்மல் பட்டா பட்டா ஒயிட்டா ரொம்ப.
இந்த பின்னாடி யாருப்பா கோர்ட் நம்பர் டூல யாரு உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்குது? உள்ள இருந்து எதுவுமே பேசக்கூடாது ஆடியன்ஸ். சார் அது யாரு சார்? கொஞ்சம் கமிட்டி போங்க, உள்ள சத்தம் போட்டு இருக்காங்க பாருங்க. காவல்துறை அனுப்புங்க, இல்லைன்னா அங்க போக சொல்லுங்க, எழுப்பி விடுங்க எல்லாத்தையும். உள்ள இருந்து சத்தம் போட்டீங்க எல்லாம் வெளியே போயிருங்க. அப்படியே மேட்ச் டைட்டா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்க போட்டு நேரம் காய்ச்சி போட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க. இல்ல விஷயம் கழுத்துல மாட்டி விடுங்க அவருக்கு, நின்று உழுகட்டும் மேட்ச. இந்த பாத்துறவரை அது கழுத்துல மாட்டி விடுங்க, அவரை கூப்பிட்டு எழுப்பி ஊதட்டும். அவரை ஊதுனாதான் தெரியும், உள்ள நின்னாதான் தெரியும் kabaddi அம்பையர்னா என்னன்னு.
அண்ணா களம் எண் ஒன்றுல அவர் அண்ணனுக்கு என்ன அடி அடிபட்டுச்சு என்னன்னு பாருங்க. வாலண்டியர்ஸ் என்னன்னு பாருங்கப்பா.
செல்வம் அது அடிபட்டுருக்காங்கன்னு பாருங்க, பாக்காங்க சார், பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கமிட்டி சார் கொஞ்சம் உள்ள இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் சத்தம் போடாம இருக்க சொல்லுங்க சார். இந்த காவல்துறையோட போக சொல்லுங்க ஒரு ரவுண்டு. சத்தம் இல்லாம இருக்கணும், சத்தம் போட்டு வெளியே வர சொல்லுங்க.
அண்ணா களம் இரண்டில் அண்ணா களம் இரண்டில் தயவு செய்து
கருப்பசாமி டேய் ராம்பிரபு அதை கூட்டுவாங்க, கூப்பிட்டு மனக்கு சத்தம் போடாத ஆடு கா அரச்சனை பண்ணக்கூடாது, கண்ட்ரோல் பொறுத்து.
நடுவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல் அதிகாரிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் ஐயா, தயவு செய்து பார்வையாளர்கள் சற்று பின்புறமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல் அதிகாரிகள் தயவு செய்து பார்வையாளர்களை அந்த கம்பு மேல யாரும் சாயாம கொஞ்சம் பின்னாடி தள்ளி வைக்க சொல்லுங்க. இந்த நமது எம்எல்ஏ அண்ணாச்சி மேலும் விஐபிக்கள் ஏதோ வருகை வந்து கொண்டிருப்பதால் தயவு செய்து விழா கமிட்டிக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். களம் இரண்டில் ஸ்கோர் போர்டுக்கு முன்னாடி அங்க யாருமே உட்கார வேண்டாம் தம்பி, அவங்களை பின்னாடி போக சொல்லுங்க.
சிட்டை ஆன் பண்ணுங்க சாமுவேலு, சிட்டை ஆன் பண்ணுங்க, இல்லைன்னா கார்டு எடுங்க, கார்டு எடுத்து போடுங்க. மூணு கார்டு கையில இருக்கு, ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க.
ஒண்ணுல எல்லோ கார்டு ரெட் கார்டை போடுங்க, பாத்துக்கலாம். காத்து போது உள்ள என்ன கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய மேட்சுக்கு வந்தா பேசாம ஆடுறாங்க. அந்த பக்கம் நம்ம மாவட்டத்தில் ஆடும் போது அது பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. மாவட்டம் தாண்டி வெளி மேட்சுக்கு வந்தாங்கன்னா சத்தம்லாம் வந்துடுறாங்க. தென்காசி தூத்துக்குடி ஆடினாங்கன்னா அங்க உள்ள அம்பர் எல்லா கார்டும் போட்டுறாங்க. போடுங்க சும்மா.
மேட்ச்னு நடத்துறவங்க கமிட்டி அவங்க வந்து கட்சியிலேருந்து நடத்துறாங்கன்னா நம்ம நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டாமா? பிளேயர் கஜா முச்சான்னு இருந்தா எப்படி நடத்துவாங்க? அடுத்து kabaddi ஆடியன்ஸ் வந்து கைத்தட்டோடு வச்சுக்கணும். விசில் அடிக்கிறது சத்தம் போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்க உட்கார்ந்துருக்க இடம் வந்து பள்ளிக்கூடம், அதனால சொல்றேன். சூப்பர், அருமையான ரைட். மேன் பவர் அகுவா சார். இந்த சொல்லியா சார்? சார் குவார்டர் final அடுத்து. இது ரெண்டுமே குவார்டர் final. இது வந்து ஃப்ரீ குவார்டர். இது முடிஞ்சோன்னா எடுத்து ரெண்டுமே குவார்டர் final போயிடும். இது ரெண்டு இன்னும் ரெண்டு குவார்டர் final இருக்கு. அதுக்கடுத்து ரெண்டு செமி, ஒரு final, அவ்வளோ.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் ஒன்றில் ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி தங்க ராதாகிருஷ்ணன் என்ற கொசுவன் மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஆசை மம்சாபுரம். இந்த இரு அணிகளும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் இரண்டில் K S C A team Krishnapuram, Sivanthi B team Krishnapuram. இந்த இரு அணிகளும் களம் எண் இரண்டிற்கு தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த இரண்டு அணிகளும் தாமதப்படுத்த வேண்டாம். மைதானத்திற்கு அருகிலே பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருங்க. கூட்ட உடனே வர்றது மாதிரி பார்த்துக்கோங்க. நேர காலதாமதம் குறைவாக இருப்பதால் தயவு கூர்ந்து அத்துணை விளையாட்டு அணிகளும் வீரர்களும் விழா கமிட்டிக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை அதிகாரிகளுக்கு விழா கமிட்டியின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். சார், யாரும் அந்த கம்பளை எதுவும் சாய வேண்டாம்னு சொல்லிருங்க சார். சார் அப்படியே சாயிட்டு பாருங்க, வயர் எல்லாமே எலக்ட்ரிக் லைன்ல போய்கிட்டு இருக்குது, யாருமே சாஞ்சிட வேண்டாம்.
செல்வம் லைனை பேர் ஒரு பண்ணா போச்சு. ரெண்டு பேருக்கு ஒருத்தர் நாங்க போச்சு.
தயவு செய்து கம்பு மேல சாயாம உள்ள உட்கார்ந்து வெளியே போக சொல்லுங்க சார். அவங்கள வெளியே போக சொல்லிருங்க. தம்பி எம்எஸ்ஏ கீழே உட்கார்ந்துருக்க எம்எஸ்ஏ பிளேயர்ஸ் தயவு செய்து கொஞ்சம் இங்க சைட்ல போயிருங்கயா, உள்ள உட்காராதீங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் எண் ஒன்றில் தங்க ராதாகிருஷ்ணன் என்ற கொசுவன் மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஆசை மம்சாபுரம். களம் எண் இரண்டில் K S C A team Krishnapuram, Sivanthi B team. இந்த நான்கு அணிகளும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் அழைத்த மறுகணமே களத்தில் இறங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார். கனரா சார் பேசுங்க சார்.
சோரன் ராமேஸ்வரன் ராமேஸ்வரன் நீங்க டைம் இருப்பா, அவங்களை கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க.
சார் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே மட்டும் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. உள்ள உட்காந்துருக்கவங்கள
ஆ சரி, கொஞ்சம் பாருங்க, குழப்பறம் பாருங்க.
மேலே கீழே விழுந்துறாங்களா? கொஞ்சம் வெளியே நிப்பாட்டுங்க. அப்படியா? யாரும் அந்த கம்பு மேலே மட்டும் கொஞ்சம் சாயம் வேண்டாம்னு சொல்லிடுங்க சார். சாஞ்சிராம. விழா முடிவுக்கு வந்துருச்சு. நேற்று இரவு ஆரம்பிச்சது இன்று இரவுக்கு ஆயிடுச்சு. எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லை.
நாலு நாலு இவங்க எத்தனை?
பொதுமக்கள் மற்றும்
அக்குவா எவ்வளவு சார்? அந்த லைட் சாஞ்சிட்டே வந்துருச்சு சார். அந்த பாருங்க, அந்த லைட் டியூப் லைட் அந்த கம்பு ஆடிட்டே இறங்கிட்டு வருது பாருங்க. இந்த சைடு, இந்த சைடு, தெற்கு சைடு, லெஃப்ட் சைடு அந்த லைட் அமைக்கிட்டே இருக்காங்க பாருங்க.
சார்
முழுந்துராம இல்ல, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க சார்.
அண்ணா தயவு செய்து யாரும் கம்பு மேல சாய வேண்டானே. சாஞ்சிருச்சுன்னா ஒரே வாரத்துல சாரின்னு சொல்லிடுவீங்க. தயவு செய்து அதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டுருவாங்க.
டூ ஆர் டை கலைஞர் ஒன்று
எலக்ட்ரிக் வேற போய்கிட்டு இருக்குதுண்ணே, கரண்ட் வேற போய்கிட்டு இருக்குது. வயர் யார் மேல சாஞ்சிட்டாலும் பெரிய அசம்பாவிதம் ஆயிரும். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்கண்ணே.
மேன் பவர் அக்குவா ஸ்போர்ட்ஸ் எட்டு, கலைமணி தளவாய்புரம் கொமந்தாபுரம் நான்கு. ஏய், நீ அம்பையர் என்ன பாயிண்ட் கூட பார்க்காம நீ யாரு போனஸ் போட்டேன்னு அவர் கொடுத்துருக்காருல, ஒரு பாயிண்ட் தான்.
சார் பார்த்து பார்த்து அந்த கயிறை கொஞ்சம் அழுத்தி விடுங்க தம்பி.
எத்தனை பையன்?
கயிறு கயிறு எடுத்து கொடுங்க தம்பி. தம்பி வாலண்டியர்ஸ் ஒரு பையன் கயிறு எடுத்து குடியா தம்பி. போயா ஒரு ஆளு ஒரு கயிறு இருந்தா எடுத்து கொடுப்பா. கயிறு இருக்காயா தம்பி? அருமையான படி, சூப்பர் டாக்கல், டூ பாயிண்ட்ஸ். அருமையான புள்ளி. நம்ம ஓட்டத்துக்கு ஒரு சரியான அப்பன்சிவ். அரை half time, half time score.
அண்ணா ஸ்கோர் போட கொஞ்சம் தள்ளி.
தங்க ராதாகிருஷ்ணன் என்ற கொசுவன் மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய ஆசை மம்சாபுரம் களம் எண் ஒன்றில் இறங்குவதற்கு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் எண் இரண்டில் K S C A Krishnapuram, Sivanthi B இந்த இரு அணிகளும் களம் எண் இரண்டிற்கு தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பார்க்கல. ரெண்டு கேப்பில் ஓடி இருக்கா.
மார்ச் ஒன்றில் பிறந்த நாள் காணும் மாண்புமிகு கழக தலைவர், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர், ஏழைகளின் பாதுகாவலர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தொகுதியில் பாசமிகு அண்ணாச்சி ராஜபாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் தங்கபாண்டியன் அவர்களின் தலைமையில் இதோ kabaddi போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ஊர் பெரியவர்கள் தாய்மார்கள் வந்து இவ்விளையாட்டினை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி வாலண்டியர்ஸ், இந்த டயத்தை பயன்படுத்திக்கோங்க. எது கோடு போட வேண்டியது இருக்குதா, பவுடர் போட வேண்டியது இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க தம்பி. முடிய போகுது. அதிகபட்சமா நான் அரை மணி நேரம் தான். இதுவரை நல்லா சுறுசுறுப்பா இருக்கிறீங்க, அது மாதிரி இருந்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் தான் முடிய போகுது.
இந்த இரண்டு போட்டிகளோடு ப்ரீ குவார்டர் ஃபைனல்ஸ் முடிந்து அனைத்து போட்டிகளும் பரிசுக்குள் நடைபெறும். எட்டு பிரைஸ் இருக்கு, எட்டு பிரைஸ்க்குள்ள போட்டிகள் நடைபெறும். யாருக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு என்று இந்த போட்டிகள் நாலு குவார்டர், ரெண்டு செமி, ஒரு final போட்டியாக. ஏ வெளியில எல்லாம் போமா, உள்ள கயிறு தான் வெளியே போகுது. யார் நான் இவ்வளவு உணர்ச்சி படுறாரு அவரு. இந்த மாதிரி kabaddi ரசிகர்லாம் இருக்கிறனால தான் kabaddi இன்னும் உலக லெவலில் பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு.
இரண்டு போட்டிகளும் முடிவோடு முடிவுடும் முடிவுறும் தளவு தருவாய்க்கு வந்துவிட்டது. ஆகவே காலிறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய அணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தங்க ராதாகிருஷ்ணன் கொசுவன் நினைவு அணி மீனாட்சிபுரம், ஆசை வம்சாபுரம். அதனை அடுத்து இரண்டு அந்த களமின் ஒன்றில் K S C A Krishnapuram, Sivanthi Thamarai B Krishnapuram இரண்டாவது காலிறுதி போட்டியும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அதனை அடுத்து இந்த போட்டிகளில் வெற்றி பெறுகின்ற அணிக்கும் ஏற்கனவே ரெண்டு டீம் ஜெயிச்சு நிற்கிறாங்க, அவங்களோடு ஒரு இரண்டு காலிறுதி நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். களமின் ரெண்டுல ரெடியாச்சா சாமுவேல் சார்? கொஞ்சம் வேகமா விரட்டி பிடிங்க, டைம் இல்லை. களமின் ஒன்றில் போட்டி முடிவடையும் தருவாய்க்கு வந்துவிட்டது. செல்பம் அதர முடிஞ்சா
டேய் டேய் டேய்
பக்கத்தில் பக்கத்தில் final மட்டும். ஆ final இங்கே போட்டுட்டு சரிங்க சார். யாரும் வரக்கூடாது.
டைம் மட்டும் நீங்க
சரிங்க சார்.
புரியுதாண்ணே?
ஆ
டைம் கூட்டிட்டோம்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்.
இதான் சின்னதானே? சின்னதானே?
நாங்க சொல்ல என்ன சார்
சரிங்க சார், சொல்லிடுறோம். எப்பயே காவல்துறை தரப்புலேருந்து போனேன், என்னாச்சு என்னாச்சு முடிக்கல.
டைமோட
சரிங்க சார்.
டைம் நீங்க வந்து என்னன்னா பிரிச்சு கொடுத்துருக்காங்க
கவனிக்கல.
final வரைக்கும். final வேணா நம்ம அன்னைக்கு வந்த பிறகு
முன்ன பின்ன வச்சுக்கலாம். சரிங்க
final வந்து நல்ல நல்ல டைம்.
சரிங்க.
குவார்டர் பேர் எல்லாமே பயங்கர டைட்டாக இருக்கு. குவார்டர் எல்லாமே டைட்.
Last five minutes of play. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். களம் ஒன்றில் ஆட்டத்தில் கடைசி ஒரு நிமிடம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் ஒன்றில் ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி தங்க ராதாகிருஷ்ணன் என்ற கொசுவன் மீனாட்சிபுரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஆசை மம்சாபுரம். இந்த இரண்டு அணிகளும் களம் ஒன்றில் அடுத்த நொடியை இறங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். களம் இரண்டில் கே எஸ் சி ஏ கிருஷ்ணாபுரம், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி சிவந்தி பி டீம். இந்த இரு அணிகளும் களம் இரண்டிற்கு தயாராகுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த நான்கு அணிகளும் இவ்விளையாட்டு முடிந்த மறுகணமே களத்திற்குள் இறங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நேர காலதாமதம் குறைவாக இருப்பதால் தயவு கூர்ந்து அத்துணை விளையாட்டு அணி வீரர்களும் விழா கமிட்டிக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.